எப்படியாவது முயற்சி பண்ணி ராப்பகலாக படித்து ஒரு அரசு வேலைக்கு போயிடணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அதே போல் நம்முடைய குழந்தைகளை எப்படியாவது ஒரு அரசு வேலைக்கு நம்ம ஏற்றி விட்டுறணும் அப்படின்னு பிரயச்சித்தப்படுறோம். ஏன்? எல்லாத்துக்கும் ஒரே காரணம்தான். ஏன்னா நிரந்தர சம்பளம், ஆடையோ கூடையோ வேலை வந்து அங்கே உறுதித்தன்மை, வேலை உறுதித்தன்மை, பணி ஓய்வுக்கு பிறகு ஓய்வூதியம், எல்லாத்தையும் தாண்டி ஒரு கௌரவம், கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிற ஒரு சமூக அங்கீகாரம், சமூக மரியாதை. அதனாலேயே நம்ம அரசு வேலையை அடைஞ்சிடணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஏன்னா ஒரு நிரந்தர சம்பளம் உள்ள ஒரு அரசு வேலை, சமூக மரியாதை உள்ள ஒரு வேலை இருந்துச்சு அப்படின்னா நம்ம யாருக்கும் பயப்படணும் வேண்டாம், எந்த ஒரு பஞ்சத்துக்கும் நம்ம பயப்படணும் வேண்டாம். நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றுறதுக்கான ஒரு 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 கூரை அந்த வேலை நமக்கு தந்துடும், அரசு வேலை. அதே மாதிரி இந்த பக்கம் வருவோம், அரசு வழங்கக்கூடிய சேவைகள், அதாவது அரசு பள்ளி, அரசு மருத்துவமனை, இதில் மக்கள் வந்து சேவை, அந்த சேவை அரசு பள்ளியில் நான் என் பிள்ளைய படிக்க வச்சிடணும், அரசு மருத்துவமனையில் என்னுடைய பிள்ளைகளுக்கு, என்னுடைய கணவனுக்கு, என்னுடைய மனைவிக்கு, என்னுடைய பெற்றோர்களுக்கு ஒரு மருந்து வைத்தியம் பார்த்துடணும் அப்படின்னு அந்த ஆசை வருதா? அந்த ஏக்கம் இருக்குதா? இல்லை. ஏன்? ஒரே காரணம்தான், அரசு பள்ளிகளில் கிடைக்கக்கூடிய கல்வி, அந்த திறன் மேம்பாடு, அந்த எதிர்கால தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அந்த ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட், அரசு மருத்துவமனைகளில் கிடைக்கக்கூடிய அந்த மருத்துவம், அந்த கவனிப்பு, அந்த உடனடி சேவை அப்படிங்கிறது கிடைக்குதா அப்படிங்கிற கேள்வி எழும்போது இல்லை அப்படிங்கிற ஒரு பதில் தான் இருக்குது. அரசு பள்ளிகளில் சேர்க்கக்கூடிய மாணவர்கள் குறையிறாங்க. ஏன் அப்படின்னு கேள்வி வரும்போது, அரசு பள்ளிகளில் கிடைக்கக்கூடிய அந்த கல்வி, அந்த கட்டமைப்பு, அந்த நிர்வாகம் எதிர்கால தலைமுறையினரின் ஒரு ஒரு கண்ணோட்டத்தை திறக்குதா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன்னா அரசு பள்ளிகளில் கிடைக்கக்கூடிய கல்வியை விட தனியார் பள்ளிகளில் கிடைக்கக்கூடிய அந்த கல்வி, அந்த கட்டமைப்பு, அந்த பாதுகாப்பு இங்கே குறைவாக இருக்குது. அரசு பள்ளிகளை தாண்டியும் ஒருத்தன் கல்வியை சிறப்பாக கொடுத்துட முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை இங்கே உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. நம்ம பார்க்குறோம், நம்ம திசையெங்கும் தனியார் பள்ளிகள், தனியார் கல்லூரிகள், தனியார் மருத்துவமனைகள் முளைக்குது அப்படின்னா அரசு வழங்கக்கூடிய சேவைகளில் இங்கே குறைபாடு இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஒரு தனியார் நிறுவனத்தை விடவும் பெஸ்ட்டாக, சிறப்பாக, கட்டமைப்போடு, திறன் மேம்பாட்டோடு ஒரு அரசாங்கம் தன்னுடைய கல்விகளை, தன்னுடைய மருத்துவத்தை தன்னுடைய குடிமக்களுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிற நிலைமையை உருவாக்குறது தான் ஒரு சிறந்த அரசாங்கத்தோட வேலையாக இருக்கும். அரசு வேலையை பெறதுக்கு துடிக்கக்கூடிய மக்கள் அரசு சேவைகளையும் பெறதுக்கு துடிக்கணும் அப்படின்னா அங்கே தரக்கூடிய அந்த சேவைகள் தரமானதாக இருக்கணும்.
அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை குறையுது அப்படின்னா எதில் கூடும்? நீங்கள் தரத்தை மேம்படுத்துங்க, தானாக வரும். வாழ்த்துக்கள்.